ஒரு நாட்டோட வளர்ச்சி எதை பொறுத்து இருக்குன்னு தெரியுமா? தல தல எங்க தல போற, நீ பாட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்க. இதெல்லாம் ஒரு டாபிக் பேசுறான் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறியா? சரி, நீ எப்போதும் பாத்தீங்கன்னா இந்த குட்டப்பாவாடை போட்டுக்கிட்டு டான்ஸ் ஆடுற ரீல்ஸே உட்காந்து பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நாட்டுல என்ன நடக்குங்கிற விஷயம்லாம் எப்படி நீ தெரிஞ்சுப்ப? நம்ம நாட்டு நடப்பு என்னங்கிற விஷயம்லாம் நீ எப்படி தெரிஞ்சுப்ப? இந்த மாதிரி சில விஷயங்கள் சொன்னா தயவு செய்து அஞ்சு நிமிஷம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி கேளு. அப்பதான் நாட்டுல என்ன நடக்குதுங்கிற விஷயம் உனக்கு தெளிவா புரியும். ஒரு முக்கியமான விஷயத்துக்கு முதல்ல முக்கியத்துவம் கொடுங்க, சரியா? இன்னைக்கு நான் என்ன பேச போறேன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இந்திய நாடு வளர்ச்சி பாதையை நோக்கி போகுதா இல்ல சரிவின் பாதையை நோக்கி போயிட்டு இருக்காங்கிற விஷயத்த தெளிவா நிறைய விஷயங்களை எக்ஸாம்பிளா சொல்லி நம்ம பார்க்க போறோம். ஸோ தயவு செய்து இந்த வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம போறு. கண்டிப்பா இந்திய பொருளாதாரத்துல என்ன நடக்குங்கிற விஷயம் இந்த வீடியோ மூலமா நீ தெரிஞ்சுப்ப. ஸோ இந்த வீடியோ போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் ஆதரித்து சப்ஸ்கிரைப் பண்ணும் நல்லுள்ளவங்க எல்லாத்துக்குமே என்னோட கோடான கோடி நன்றிகள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள்லாம் கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கிறத விட ஒரு ஆள் சொல்லி நீங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டா அது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஸோ அந்த ஆள் நானாகவே இருக்கட்டும். ஸோ என் மூலமாக உங்களுக்கு பல விஷயங்கள் தெரியறதுக்கு நான் வந்து அதுக்கு மிகப்பெரிய பாக்கியம் பண்ணிருக்கணும். ஸோ தயவு செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒருத்தன் கூவிக்கிட்டு இருக்கான் நாட்டுல, கண்டிப்பா நல்ல விஷயத்தை தான் கூவிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியாவது நம்ம சப்ஸ்கிரைபர் கவுண்ட் வந்து கூடட்டும். ஸோ சரி வாங்க, இன்னைக்கு அந்த வீடியோல நம்ம இந்திய பொருளாதாரத்தை புட்டு புட்டு வச்சு என்ன நடக்குதுங்கிறத பேசிடலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். நான் இந்த வீடியோ ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி கேட்டேங்க, ஒரு நாட்டோட வளர்ச்சி எதை பொறுத்து இருக்கும் அப்படின்னு சொல்லி. முக்கியமா ஒரு விஷயம் வந்து நம்ம நாட்டோட வளர்ச்சியை வந்து பிளே பண்ணுதுங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஜிடிபி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஜிடிபினா என்னன்னு பாத்தீங்கன்னா கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. தமிழ்ல பாத்தீங்கன்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி என்னடா ஜிடிபினா அப்படி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வேற ஒண்ணும் இல்லைங்க, நம்ம நாட்டுக்குள்ளார நடக்கிற பிசினஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், அது மட்டும் இல்லாம கன்சியூமர் ஆகிய மக்களாகிய நாம பண்ற ஸ்பெண்டிங்ஸ், நம்ம பண்ற ஸ்பெண்டிங்ஸ் மட்டும் இல்லைங்க, கவர்மெண்ட் பண்ற ஸ்பெண்டிங்ஸ் இதோட சேரும். அது மட்டும் இல்லாம நம்ம நாட்டுல நடக்கிற மொத்த ஏற்றுமதி இறக்குமதி இது எல்லாத்தையும் சேர்ந்தது தாங்க பாத்தீங்கன்னா ஜிடிபி. இந்த ஜிடிபி பாத்தீங்கன்னா இப்ப அதாவது வந்து நம்ம ஒரு காலத்துல வந்து நம்ம வந்து வேற லெவலுக்கு போயிடுவோம், நம்ம வந்து இப்ப அஞ்சாவது பிளேஸ்ல இருக்கிற ஜிடிபில இருந்த ரேங்கிங் பாத்தீங்கன்னா ரெண்டாவது பிளேஸுக்கு போயிடும் அப்படின்னு சொல்லி என்னென்னமோ வந்து ஃபீலர்லாம் விட்டாங்க. ஆனா இப்ப அந்த ஜிடிபி வந்து படுமோசமா கம்மியாயிடுச்சுங்க. அதாவது வந்து இந்த கவர்மெண்ட் பாத்தீங்கன்னா ஆரம்ப கால கட்டத்துல ஆட்சிக்கு வந்தோம்னா பாத்தீங்கன்னா நாங்க பழைய கவர்மெண்ட் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் தான் வந்து ஜிடிபி வச்சிருந்துச்சு. இப்ப நாங்க செவன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் கொண்டு வந்துடும் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாலுல பாத்தீங்கன்னா மாறுதட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப நம்ம ஜிடிபி பாத்தீங்கன்னா போன வருஷத்தோட போன வருஷம் பாத்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் இந்த ஜிடிபி இந்த வருஷம் பாத்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் வந்து இறங்கிருச்சு. ஆனா டார்கெட் என்ன வச்சாங்க, சிக்ஸ் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் வச்சாங்க. சிக்ஸ் பாயிண்ட் டூல இருந்து சிக்ஸ் பாயிண்ட் நைன் பர்சன்ட் நம்ம போயிடும் அப்படின்னு சொல்லி டார்கெட் வச்சாங்க. சிக்ஸ் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் போவாட்டி கூட பரவாயில்ல, இந்த மாதிரி ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் வந்து அதாவது அந்த அளவுக்கு கம்மியாகி போயிடுச்சு நம்ம ஜிடிபி. இந்த ஜிடிபி கம்மியாகிறதுக்கு ரெண்டு ரீசன் தான் முக்கியமான ரீசன் அப்படின்னு சொல்லி பொருளாதார எக்ஸ்பர்ட்ஸ்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நான் சொல்லுங்க, பொருளாதார எக்ஸ்பர்ட்ஸ் சொல்றாங்க. ஸோ அந்த ரெண்டு ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் பண்ற ஸ்பெண்டிங், அந்த கவர்மெண்ட் ஸ்பெண்டிங் வந்து லோவா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ரெண்டாவது ரீசன் பாத்தீங்கன்னா இன்ஃபிளேஷன். இந்த ரெண்டு ரீசன் தான் பாத்தீங்கன்னா ஜிடிபி நம்ம ஜிடிபி இப்போதைக்கு கம்மியானதுக்கான காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது ராக்கெட் வேகத்துல நம்ம பொருளாதாரம் உயரப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்க காலத்துல பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு கம்மியாயிட்டு இருக்குன்னா நம்ம நாடு எந்த பாதையை நோக்கி போயிட்டு இருக்குன்னு சொல்லி சற்று சிந்திச்சு பார்த்தா ரொம்ப பயமா தாங்க இருக்கு. ஸோ பொருளாதாரத்துல அடி வாங்கிருவோமோ அப்படின்னு சொல்லி ஒரு பயம் இருக்கு. ஸோ இப்போ வாங்க, அந்த கவர்மெண்ட் ஸ்பெண்டிங்னா என்னன்னு நான் சொல்றேன் தெளிவா. கவர்மெண்ட் ஸ்பெண்டிங்னா ஒன்றும் இல்லைங்க, நிறைய கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரோடுவேஸ் போடுறது, ரயில்வேஸ் போடுறது. ஆ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சென்னையை எடுத்தீங்கன்னா, நம்ம சென்னையில பார்த்தீங்கன்னா நிறைய மெட்ரோ வேலையெல்லாம் நடந்துச்சு. ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மெட்ரோ வேலை பார்த்தீங்கன்னா கிடுகிடு கிடு கிடுகுன்னு பயங்கர ஃபாஸ்டா நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப அந்த வேலையெல்லாம் அப்படியே என்ன சொல்றது, வேலை நடக்கிற மாதிரியே தெரியல, அப்படியே போட்டபடியே இருக்கு அந்த வேலை. அதுக்கு காரணம் என்னன்னா கவர்மெண்ட் ஸ்பெண்ட் பண்ண தயங்குறாங்க. இந்த கவர்மெண்ட் வந்து இந்த காசை போட்டு ஒரு ப்ராஜெக்டை பண்ணி அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அந்த ப்ராஜெக்ட்ல போடுறதுக்கு தயங்குறாங்க. இதுதான் பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்பெண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த ரீசன் பாத்தீங்கன்னா இன்ஃபிளேஷன். இன்ஃபிளேஷன்னா என்னன்னு பாத்தீங்கன்னா பணவீக்கம். அது என்னடா இன்ஃபிளேஷன் டீஃபிளேஷன் போட்டு உயிரை வாங்குறாங்க இந்த எக்கனாமிக்ல, என்னதான் அப்படின்னா இன்ஃபிளேஷன்னா என்ன டீஃபிளேஷன் என்ன, எவன் சொன்னாலும் புரிய மாட்டுது அப்படின்னு சொல்லி நீ யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் இன்ஃபிளேஷன்னா என்ன அப்படிங்கிறது. கண்டிப்பா அந்த விஷயம் வந்து இனிமே இன்ஃபிளேஷன்னா என்னன்னு உங்களுக்கு மறக்கவே மறக்காது. அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன், கேளுங்க பாருங்க. இன்ஃபிளேஷன் அதாவது பாத்தீங்கன்னா தமிழ்ல பாத்தீங்கன்னா பண வீக்கம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் பூண்டு எடுத்துங்க. பூண்டு விலை என்ன? நானூறு ரூபா. டேய், கறி கறி வாங்கி சாப்பிட்டா கூட அவ்வளவு செலவாகிறோம். அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு வந்து விலை உயர்ந்துச்சு பூண்டு. நம்ம பூண்டு நானூறு ரூபா. இந்த ஒரு ரீல்ஸ் கூட பார்த்தேன், தக்காளி பூண்டுக்கே ஒரு காலம் வரும்போது நமக்கு வராதா அப்படின்ற மாதிரி ரீல்ஸ் பார்த்தேன். அந்த மாதிரி பூண்டு இப்போ நானூறு ரூபா. இந்த நானூறு ரூபா பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பூண்டு ரேட் இல்லை, இப்ப நானூறு ரூபா வந்து தொட்டிருக்கு. ஆனா நம்ம சம்பளம் என்னமோ அதே தாங்க போயிட்டு இருக்கு. நம்ம சம்பளம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் வாங்கினோமா, அதே பத்தாயிரம் என்ன வாங்கிட்டு இருக்கோம். ஆனா நம்ம சாப்பிட்ற அத்தியாவசிய பொருள்லாம் பார்த்தீங்கன்னா ரேட்டு ஏறி போய்கிட்டே இருக்கு. ஒரு ரவை வாங்குறியா போகுது, வாங்க முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு காசு போட்டு அந்த ரேட்டு மட்டும் ஏறிக்கிட்டு போயிட்டே இருக்குங்க. ஸோ இந்த ரேட்டெல்லாம் வந்து அதிகமாக ஆக ஆக நான் சொன்ன மாதிரியே பூண்டே எடுத்துங்க. அந்த பூண்டு நானூறு ரூபாய் ஆயிடுச்சுங்க. ஸோ நம்ம பூண்டு அடிக்கடி வாங்கி சாப்பிட முடியுமா? நம்ம வாங்குற சம்பளத்துக்கு பூண்டை நம்ம அடிக்கடி வாங்கி சாப்பிட முடியுமா? ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், பூண்டு வாங்குறத கட் பண்ணிடுவோம். சரி, பூண்டு வாங்குறத கட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க. இப்ப அந்த பூண்டு வாங்கி சமைச்சுதான் ஆகணும், நம்ம சாப்பிட்டு தான் ஆகணும். ஸோ ஓகே, பூண்டை வாங்குறோம், நானூறு ரூபா கொடுத்து நம்ம பூண்டு வாங்குறோம். நம்ம பூண்டு நம்ம வாங்குற சம்பளத்துக்கு பூண்டு வாங்கி சமைச்சிட்டோம்னா அந்த சம்பளத்துல பாதி காலி ஆயிடும். இந்த மாதிரி அத்தியாவசிய பொருள் வாங்கி இதே பாத்தீங்கன்னா நம்ம வாங்குற சம்பளம் எல்லாம் காலியாயிரும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப நான் ஒரு காரோ வாங்கணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? நான் வாங்குற சம்பளத்தை வச்சு நான் ஒரு கார் வாங்கலாம்னு சொல்லி ஆசைப்படுறேன். இப்படி நம்ம அத்தியாவசிய பொருள்லாம் ரேட்லாம் ஏறிக்கிட்டு இருக்கும்போது நான் என்ன பண்ணுவேன், எப்படிடா கார் வாங்குறது, நம்ம மேல சோத்துக்கு வெளியே வைப்போம், அதுக்கப்புறம் கார் வாங்குறது பைக் வாங்குறதுலாம் பத்தி பேசுவோம்னு சொல்லிட்டு நான் நினைச்சிக்கிட்டு இருந்த ஆசையை அப்படியே மண்ணுல குழி தோண்டி போட்டு புதைச்சிறேன், சரியா? இதுதான் பாத்தீங்கன்னா இன்ஃபிளேஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது வந்து ஸ்பெண்டிங் ஸ்பெண்டிங் நான் பண்றதுக்கு தயங்குறேன். அதாவது ஒரு பொருள் வாங்குறதுக்கு என்னால முடியாது, ஏன்னா காசு இல்லை, ஏன்னா அத்தியாவசிய பொருளோட ரேட்லாம் ஏறிட்டு இருக்கு. ஸோ நான் என்னால எந்த ஒரு பொருளும் நான் ஆசைப்பட்ட பொருள்லாம் வாங்க முடியாது. இதுக்கு பேர் தான் பாத்தீங்கன்னா பணவீக்கம். நம்ம வந்து ஒரு பொருளை வந்து வாங்க முடியாத தரத்துக்கு தான் வந்து நம்ம ஆளாகிறோம். ஸோ இதுதான் வந்து இன்ஃபிளேஷன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது பாத்தீங்கன்னா இப்படி சொல்லியும் பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் என்ன சொல்லுது, இன்ஃபிளேஷன் வந்து நாங்க போன வருஷம் இருந்த சிக்ஸ் பாயிண்ட் டூல இருந்து இப்போ ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் வந்து கொண்டு வந்துட்டோம், இது வந்து கம்மி ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா ஆர்பிஐ பாத்தீங்கன்னா இன்ஃபிளேஷன் ரேட்டை ஒவ்வொரு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஸ்டேபிள் இருந்தா மட்டுமே பணவீக்கத்தை தவிர்க்க முடியும்னு சொல்லி ஆர்பிஐ ஒரு ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அது ஆர்பிஐ என்ன ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா நாலு பர்சன்டேஜ் வந்து ஆர்பிஐ ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. நாலு பர்சன்டேஜ் ஃபிக்ஸ் பண்ணி அந்த நாலு பர்சன்டேஜ் தொட்டாதான், இன்ஃபிளேஷன் தொட்டாதான் ஒரு ஸ்டேபிளான ஒரு எக்கனாமி போகும் அப்படின்ற மாதிரி அவங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா கடந்த பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த நாலு பர்சன்டேஜ் வந்து நம்ம இந்தியா நாட்டால தொட முடியல. ஸோ பண வீக்கம் வந்து தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு நம்ம இந்தியால. ஸோ இதனால பாத்தீங்கன்னா ரெப்போ ரேட் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா. அதாவது வந்து நாம வந்து லோன் வாங்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம ஒரு பேங்க்ல போய் நிற்போம். அந்த பேங்க்குக்கே லோன் வேணும்னா என்ன பண்ணுவாங்க, ஆர்பிஐ போய் நிற்பாங்க. அதுதான் பாத்தீங்கன்னா ரெப்போ ரேட். ஆர்பிஐ வந்து பேங்க்குக்கெல்லாம் கொடுக்குறாங்க பாத்தீங்கன்னா ஒரு கடன், அதுக்கு பேர் தான் ரெப்போ ரேட். இந்த ரெப்போ ரேட்டை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இன்ன வரைக்கும் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்லயே வச்சிருக்காங்க. இது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த இன்ஃபிளேஷன் ரேட்டு மறுபடியும் ஏறிடக்கூடாது. ஏற்கனவே இன்ஃபிளேஷன் ரேட்டு இந்த மாதிரி ஏறிக்கிட்டு இருக்கு, பணவீக்கம் ஏறி போயிட்டு இருக்கு. இன்னமும் நம்ம ரெப்போ ரேட்டையும் ஏத்தி விட்டோம்னா இன்னும் அதிகமாயிடும் இன்ஃபிளேஷன் ரேட் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு வருஷமா, கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம், அடுத்த பிப்ரவரி வரப்போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி வரப்போகுது, ரெண்டு வருஷமா பாத்தீங்கன்னா இன்ன வரைக்கும் அந்த ரெப்போ ரேட்டை சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்லயே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அது எதுக்காக மெயின்டைன் பண்றாங்கன்னு தெரியுமா? இப்ப ஒரு பேங்க் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஆர்பிஐ கடன் வாங்குறாங்க. இந்த சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்ல வந்து கடனை வாங்குறாங்க. ஸோ ஓகே, இந்த பர்சன்டேஜ் வாங்குறதுனால அவங்க பேங்க் வந்து இப்ப நம்ம மக்களாகி நமக்கு வந்து கடன் கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதே ரேட்டுக்கு கொடுப்பாங்க. இதுவே ஆர்பிஐ வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணி ஒரு எயிட் பர்சன்டேஜ் ஆக்கி பேங்க்குக்கு லோன் கொடுத்தாங்கன்னா பேங்க் ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணுவான், அவன் வாங்குற கடனுக்கு தான் மக்களுக்கு இன்ட்ரெஸ்ட் போட்டு சொல்லுவான். ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டு மக்களுக்கும் ஏறும். ஸோ இதனாலதான் பார்த்தீங்கன்னா ரெப்போ ரேட்டை அதே மாதிரி மெயின்டைன் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணாம இருந்தாலும் ஒரு பிரச்சனை இருக்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தாங்க. அப்படியே அந்த ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணாம இருந்தா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேளுங்க. அதாவது பாத்தீங்கன்னா வெளிநாட்டு முதலீடுகள் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் பாத்தீங்கன்னா, ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்னா, வெளிநாட்டுல பல பேர் வந்து கோடான கோடி பணத்தை வச்சுக்கிட்டு எங்கடா போய் இன்வெஸ்ட் பண்றது, எந்த நாட்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாகும் அப்படின்னு சொல்லி தவிச்சுக்கிட்டு உட்காந்துருப்பான் காசை வச்சுக்கிட்டு வெளிநாட்டுல எல்லாம். அப்ப அவன் செக் பண்ணுவான், எந்த நாட்டுலலாம் இன்ட்ரெஸ்ட் அதிகமா தராங்க, நான் சொன்ன இந்த ரெப்போ ரேட் அதிகமா இருக்கு, அந்த நாட்டுல போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி யோசிப்பான். அப்ப நம்ம இந்தியாவை பார்ப்பான், ரெண்டு வருஷமா ரெப்போ ரேட்டை ஏத்தவே இல்லை, அதே ஆறு புள்ளி அஞ்சுலயே வச்சிருக்கான். சோ நம்ம இந்தியாவில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா நமக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளே ஒரு டெபாசிட் போடுறோம்னா நமக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமா எந்த பேங்க்ல இருக்கோ அதுக்கு தானே நம்ம டெபாசிட் போடுவோம். அதே அப்ப வெளிநாட்டுக்காரன் பண்றது தப்பு இல்லைல்ல. நம்ம இந்தியால வெறும் ஆறு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் தான் இருக்கு. சோ இது ஏறவே இல்லை. சோ நம்ம என்ன பண்ணுவோம், வேற நாட்டுக்கு போய் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி ஓடிடுவான். அப்படி இந்த ஃபாரின் இன்வெஸ்டர்லாம் பத்தி நம்ம இந்தியாவில இன்வெஸ்ட் பண்ணாட்டி என்ன ஆகும் தெரியுமாங்க, அன்எம்ப்ளாய்மெண்ட் வெடிச்சு தலைவிரிச்சு ஆடும். இப்படியா இந்த ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ்லாம் வந்து நம்ம இந்தியாவில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பெரிய பெரிய கம்பெனிகளை ஆரம்பிச்சாதான் பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுல இருக்கிற இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஒத்துக்கிறீங்களா? நிறைய கம்பெனிஸ் வந்தாதானா வந்து வேலை வாய்ப்புங்கிற ஒரு விஷயம் வந்து உருவாகும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏத்தாம வச்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கலாம், வருஷ கணக்கா எவனும் அதிகம் பண்ணான். ஃபாரின்ல இருக்கிற எந்த ஒரு இன்வெஸ்டரும் வந்து இந்தியால வந்து நம்ம முதலீட்டு போட்டு கம்பெனி ஆரம்பிக்க ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பா எவனும் யோசிக்க மாட்டான். எந்த ஒரு கம்பெனியும் நம்ம நாட்டுக்கு வராது, எவனுக்கு வேலை வாய்ப்பும் கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏத்துனா என்ன பிரச்சனை, ஐ மீன் ரெப்போ ரேட்டோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏத்துனா என்ன பிரச்சனை வரும், ரெப்போ ரேட்டை ஏத்தாட்டி என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிற விஷயம். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம இந்தியால வேலை பார்க்குற ஒரு நபர், ஒரு ஃபாரின் கம்பெனில வேலை பார்க்குற ஒரு இந்திய நபர் வச்சுக்கோங்க. அவன் வந்து இந்த மாதிரி ஃபாரின் இன்வெஸ்டர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த கம்பெனிக்கு ப்ராஃபிட் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, அந்த நபருக்கு வந்து சம்பளத்தை ஏத்தி போடுவாங்க. ஓகேவா? இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ராமு வந்து அந்த கம்பெனில வேலை பார்க்குறாரு. அந்த கம்பெனி நல்ல ஒரு வளர்ச்சி அடையுதுன்னா அந்த ராமுக்கு ஒரு சம்பளத்தை ஏத்தி கொடுப்பாங்க. அப்ப ராமு என்ன பண்ணுவாரு, அவர் கனவு கனவு ஒரு கனவு வச்சிருப்பார் ராமு, நம்ம ஒரு கார் வாங்குவோம் அடுத்த மாசம், நம்ம வாங்குற சம்பளத்தை வச்சு நமக்கு இன்கிரிமெண்ட் கிடைச்சா அப்படின்னு சொல்லி ராமு ஒரு கனவு காணுவாரு. ஓ உடனே பண்ணுவாங்க, ப்ராஃபிட் கிடைச்சோன்னா ராமுக்கு சம்பளத்தை ஏத்துவாங்க. சம்பளத்தை ஏத்துனா ராமு போய் ஒரு கார் வாங்குவார். ஸோ ராமுவோட ஸ்பெண்டிங்கோட விஷயம், அதாவது நான் சொன்ன பார்த்தீங்கன்னா கன்சப்ஷன் ஸ்பெண்டிங், கன்சியூமர் ஸ்பெண்டிங், நம்ம மக்களோட ஸ்பெண்டிங் அதிகமாகும். நம்ம மக்களோட ஸ்பெண்டிங் அதிகமானா நிறைய பொருட்கள் வாங்குவாங்க. இந்த மாதிரி ராமு மாதிரி ஒரு பத்து பேர் அந்த அந்த கம்பெனியில உள்ள காரை வாங்குவாங்க. அந்த காரை வாங்கும்போது அந்த கம்பெனிக்கு ஒரு ப்ராஃபிட் வரும். ஸோ கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெவலுக்கு ஒரு முதலீட்டை போட்டு ஒரு ப்ராஃபிட்டை அடையும். ஸோ இந்த மாதிரி வந்து அந்த சுழற்சி முறையில பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கும் நல்ல விஷயமா அமையும், கம்பெனிகளுக்கும் நல்ல விஷயமா அடையும், அங்க வேலை பார்க்கிற எம்ப்ளாயருக்கும் நல்ல விஷயமா அமையும். ஸோ இந்த மாதிரி இன் ரெப்போ ரேட் இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா நிறைய ஃபாரின் கம்பெனி கம்பெனிஸ் வந்து நம்ம இந்தியாவில இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி ரெப்போ ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணா பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவில இருக்கிற கம்பெனிஸ் இருக்கு பாத்தீங்கன்னா, உள்நாட்டு கம்பெனிஸ் இருக்காங்க பாத்தீங்கன்னா, அவங்க என்ன பண்ணுவாங்க, அவனுக்கு ஒரு கம்பெனி செட்டப் பண்ணணும்னா ஒரு பேங்க்ல போய் லோன் போட போவான். ஸோ இப்போ இந்த ரெப்போ ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்கன்னா பேங்க் என்ன பண்ணும், ஆட்டோமேட்டிக்கா லோனோட ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணிடும். ஸோ இங்க இருக்கிற இந்திய கம்பெனி என்ன பண்ணும், இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டு உள்ள ஒரு லோனை வாங்கணுமா, வேணாம் அப்படின்னு சொல்லி இந்தியாவில இருக்கிற கம்பெனி என்ன பண்ணும், அந்த லோனை வாங்காம தவிர்த்துரும். அதே மாதிரி அந்த கம்பெனி ஆரம்பிக்கவும் தவிர்த்துரும். ஸோ இது என்னடா பண்றது, ரெப்போ ரேட்டை ஏத்தினாலும் பிரச்சனை, ரெப்போ ரேட்டை ஏத்தாட்டியும் பிரச்சனை அப்படின்னு மட்டும் சொல்றீங்க அப்படின்னு கேக்குறீங்களா? உண்மைதாங்க. இப்ப ரெப்போ ரேட்டை ஏத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம இந்தியாவில இருக்கிற கம்பெனிக்கு தான் பிரச்சனை. இவ்வளவு பெரிய இன்ட்ரெஸ்ட்டை போட்டு லோன் வாங்கணும்னு சொல்லி யோசிச்சு கம்பெனி ஆரம்பிக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏத்தாம இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ்லாம் வந்து நமக்கு இன்ட்ரெஸ்டே இல்லாம ஒரு க நாட்டுல போய் நம்ம எதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்லி ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் யாருமே உள்ளார வர மாட்டாங்க. ஸோ இதுல இப்படிப்பட்ட பிரச்சனை இருக்கு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஆஹ் இப்ப நம்ம இந்தியாவோட நிலைமை பாத்தீங்கன்னா கடந்த ரெண்டு வருஷம் நான் சொன்ன மாதிரியே முன்னாடி சொன்ன மாதிரியே பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இன்ன வரைக்கும் பாத்தீங்கன்னா ரெப்போ ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணவே இல்லை. ஸோ ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் யாருமே வந்து உள்ளார இன்வெஸ்ட் பண்ண இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டேன், கொஞ்சம் கம்பெனிஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஜென்ரலா பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஆல் ஓவரா பார்க்கும்போது இந்தியாவில வந்து ஃபாரின் இன்வெஸ்டிங் வந்து கம்மியா இருக்கு. ஸோ ஃபாரின் இன்வெஸ்டிங் தானே கம்மியா இருக்கு, அப்போ உள்நாட்டு உற்பத்தி அதிகமா இருக்கும்ல. ஏன்னா ரெப்போ ரேட்டை ஏத்தாம அதே ரேட்ல தானே வச்சிருக்கான். ஸோ நிறைய இந்திய கம்பெனிஸ்லாம் வேலை கம்பெனிஸ் நல்லா செட்டப் பண்ணி நிறைய வேலை வாய்ப்புலாம் கொடுத்துருப்பான்ல, ப்ராஃபிட்ல தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி வச்சான். அதுவும் கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா டிமாண்ட் ஃபேக்டர். அதாவது டிமாண்ட் ஃபேக்டர்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்களோட வாங்கும் திறன். நான் சொன்ன பார்த்தீங்கன்னா ஸ்பெண்டிங் திறன். அந்த ஸ்பெண்டிங் திறன் வந்து மக்கள்கிட்ட வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. அதாவது வந்து இப்போ ஒரு நான் சொன்ன மாதிரியே அத்தியாவசிய பொருள் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆக நம்ம வாங்குற சம்பளம் அதே தான் இருக்கு. அத்தியாவசிய பொருள் அதிகமாக ஆக நம்ம என்ன பண்ணுவோம், சேவிங்ஸ்ன்னு ஒரு விஷயமே நம்மள்ட்ட இருக்காது. ஒண்ணு மக்கள்னா எல்லாம் புலம்புற மாதிரி ஒண்ணு டாக்ஸ் கட்டிடும், இல்லைன்னா பொருளை வாங்கி இது பண்றோம், இல்லைன்னா ஜிஎஸ்டி கட்டிடும். இந்த மாதிரியே நம்ம சம்பளம் எல்லாம் போய்கிட்டே இருக்கு. ஸோ இப்படி இருக்கையில எப்படி நம்ம வந்து ஒரு பொருளை போய் நமக்கு பிடிச்ச பொருளை வாங்க முடியும்? ஸோ அதனால டிமாண்ட் ஃபேக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் மத்தியில ரொம்ப கம்மியா இருக்கு. அதனால உள்நாட்டு உற்பத்தியும் பார்த்தீங்கன்னா மந்த நிலைமையில தான் வந்து இப்போதைக்கு இருக்கிற நிலைமையில இருக்குங்க. இப்ப இன்னொரு முக்கியமான பஞ்சாயத்து நம்ம நாட்டுல ஓடிட்டு இருக்குங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னு பாத்தீங்கன்னா டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து படிப்படியா சரிஞ்சுக்கிட்டே வருதுங்கிற விஷயம் தாங்க. இது வந்து இப்ப நம்ம இந்திய பொருளாதாரத்துல ஒரு பேசு பொருள் ஆயிட்டு இருக்கு. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா ஒரு டாலர் பாத்தீங்கன்னா எண்பத்தி நாலு ரூபா நேற்று இருந்த விஷயம் இன்னைக்கு எண்பத்தைந்து ரூபாயா மாறி இருக்கு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா கம்மியாயிட்டு இருக்கு வருங்க. இதை பத்தி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம மத்திய நிதி அமைச்சர் திருமதி திருமதி நிர்மலா சீதாராமன் வந்து இந்த விஷயத்தை பத்தி கேட்டோம். அதாவது வந்து டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் மதிப்பு கம்மியாயிட்டே ஒரு மதிப்பு கம்மியாயிட்டே இருக்கு, என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அந்த அம்மா பாத்தீங்கன்னா யாரு சொன்னா இந்திய ரூபாயோட மதிப்புலாம் கம்மியாகுது, அதெல்லாம் கம்மியெல்லாம் ஆகல, அதே சூப்பரா தான் போயிட்டு இருக்கு, டாலரோட ஸ்டாண்டர்ட் அதிகமா போயிட்டு இருக்கு, அதனால உங்களுக்கு அப்படி தெரியுது அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா சொன்னாங்க. அந்த அம்மா சொன்னது எப்படி தெரியுமா இருக்கு, போத்திக்கிட்டு படுத்தான்னா படுத்துக்கிட்டு போத்துனா அது மாதிரிதான் இந்த விஷயம் இருக்கு. ஆனா அந்த அம்மா சொன்னதுல ஒரு விஷயம் உண்மைதான், டாலரோட ஸ்டாண்டர்ட் ஏறிக்கிட்டு தான் போகுது, அது வந்து எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. ஆனா இந்தியாவோட ருப்பி வந்து இந்திய ருப்பியோட மதிப்பு வந்து கம்மி ஆயிட்டுங்கிற விஷயம் வந்து ஒரு என்ன சொல்றது, அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அந்த அம்மா வந்து அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் கரெக்டா தான் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா செப்டம்பர் கடந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாத்தீங்கன்னா நம்ம இந்தியா பாத்தீங்கன்னா டாலர் ஃபாரின் ரிசர்வ்ஸ்ல வந்து கிட்டத்தட்ட எழுநூத்தி நாலு பில்லியன் டாலர் வந்து வச்சிருந்தோம். இப்ப வெறும் அறுநூத்தி ஐம்பத்தி நாலு பில்லியன் டாலர் தான் இருக்கு. ஸோ ஐம்பது டாலர் எடுத்து ஆர்பிஐ வந்து செலவு பண்ணிருக்காங்க. அது என்ன ஆர்பிஐ எப்பறம் அவன் பாட்டு இஷ்டத்துக்கு எடுத்து செலவு பண்ண அப்படின்னு சொல்லி உங்க மைண்ட்ல வந்து ஒரு கேள்வி எழும். கண்டிப்பா அதுக்கு ஒரு பதில் இருக்கு. அது எதுக்காக அந்த செலவு பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இந்தியாவோட ருப்பியோட மதிப்பை வந்து அதிகமாக்குறதுக்கு. அது எப்படி அந்த அதிகமாக்குவாங்க, அது இது செலவு பண்ணிட்டு அப்படின்னு சொல்லி கேக்குறீங்களா? அதுக்கு ஒரு இது இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நான் தான் வந்து ஆர்பிஐன்னு வச்சுக்கோங்க, என்கிட்ட வந்து ஒரு பத்து டாலர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நான் என்ன பண்ணுவேன், ஓகே எனக்கிட்ட இருக்கிற பத்து டாலர் வந்து உங்கள்கிட்ட கொடுக்குறேன், நீங்க கொடுக்குற ருப்பீஸ் நீங்க என்கிட்ட ருப்பியா கொடுங்க, நான் உங்களுக்கு டாலரா கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம் பேசிக்கிறேன். ஸோ என்ன பண்றேன், நான் கொடுக்குற டாலரை கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணுவீங்க, ஓகே நம்ம டாலரா வாங்கி வச்சுப்போம்னு சொல்லி உங்க ருப்பி எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்துறீங்க. ஸோ இதே மாதிரிதான் அந்த ஐம்பது பில்லியன் டாலர் வந்து மக்கள் மத்தியில வந்து ஆர்பிஐ வந்து செல் பண்ணுது. அதாவது நீங்க வந்து நான் டாலரா உங்களுக்கு தரேன், நீங்க வந்து அதுக்கு ஏற்ற ருப்பியா வந்து என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ஆர்பிஐ வந்து மக்கள்கிட்ட சொல்லுது. மக்கள் என்ன பண்றாங்க, சரி உடனே நம்ம டாலர் வாங்கி வச்சுப்போம் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட இருக்கிற ருப்பீஸ் எல்லாத்தையும் ஆர்பிஐ வந்து கொடுக்குது. ஸோ இதனால பாத்தீங்கன்னா மக்கள்கிட்ட பயன்படுத்துற அந்த பண புழக்கம் பாத்தீங்கன்னா கம்மியாயிரும். ஆட்டோமேட்டிக்கா பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்துக்கு டிமாண்ட் ஆச்சுன்னா அந்த விஷயத்தோட மதிப்பு கூடும். அதே கான்செப்ட் தாங்க. இப்போ மக்கள்கிட்ட இருக்கிற பணப்புழக்கம் எல்லாம் கம்மியாயிடுது ஆர்பிஐ வந்ததுனால, ருப்பியோட புழக்கம் வந்து கம்மியாயிடுது ஆர்பிஐ வந்ததுனால. ஸோ இப்ப அந்த ருப்பியோட மதி மதிப்பு ஆட்டோமேட்டிக்கா கூடும். ஏன்னா டிமாண்ட் இதாயிடுச்சு, அங்க ஜென்ரேட் ஆயிடுச்சு. ஆஹா பணமே இல்லையே எப்பட்றா அப்படின்னு சொல்லி இப்ப மக்கள்லாம் திண்டாடிட்டு இருக்கும்போது அப்போ ஒரு டிமாண்ட் ரைஸ் ஆகுது. ஸோ இதனால பாத்தீங்கன்னா ஆர்பிஐ வந்து ஒரு ஐம்பது பில்லியன் டாலரை வித்துட்டாது நம்ம மணியோட நம்ம இந்தியன் மணியோட ருப்பியை வந்து வேல்யூ ஏத்தலாம் அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்த பண்ணுது. ஸோ இது அடிக்கடி இந்த மாதிரி இது பண்ணிட்டு இருந்தாங்கன்னா கடைசியில ஃபாரின் ரிசர்வ்ஸே நம்ம இந்தியாவில இருக்காது. ஸோ இது வந்து கரெக்டான கொஞ்சம், அதாவது மிதமாக இருந்தால் ஓகே. இதுவே அதிகமா போயிடுச்சுன்னா இதுவே நமக்கு டேஞ்சர் ஆகும். ஏன்னா ஃபாரின் ரிசர்வ்ஸ் இந்தியாவில இல்லாம போயிடுச்சுன்னா அதுவே மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளம் ஆயிடும் நமக்கு இந்தியாவுக்கு. ஸோ இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. சரிப்பா, இதுதான் இந்தியாவோட நிலைமை. இப்போதைக்கு இந்திய பொருளாதாரத்தோட நிலைமை இதுதான். நீ பெரிய விசில் அடிச்சாங்க கொஞ்சம் மாதிரி என்ன நடந்துச்சு, எப்படி இருக்கு நிலைமை, அதை மட்டும் பேசிட்டு போயிடுற பத்தியா, உன்கிட்ட ஏதாவது சொல்யூஷன் இருக்கா அப்படின்னு சொல்லி கேக்குறீங்களா? கண்டிப்பா சொல்யூஷன் இருக்குங்க. தயவு செய்து இந்த விசில் அடிச்சான் குஞ்சான் குரூப்போட நம்மள சேர்த்துறாதீங்க. நம்மள்ட்ட சொல்யூஷன் இருக்கு. இந்த சொல்யூஷன் சொல்றதுக்கு தான் இவ்வளவு பெரிய கருத்தை நான் பேசிக்கிட்டு இருந்தேன் இவ்வளவு நேரம். அதாவது டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பை வந்து எப்படி கூட்டுறதுலான்னு பாத்தீங்கன்னா, மொதல் பாயிண்ட் பாத்தீங்கன்னா நம்ம இன்ஃபிளேஷனை கட்டுப்படுத்துறது, பணவீக்கத்தை கட்டுப்படுத்துறது. அதை நான் சொன்ன மாதிரி இப்போ வந்து five point four eight five point four eight percentage வந்து இன்ஃபிளேஷன் ரேட் இருக்கு. ஆனா ஆர்பிஐ செட் பண்ணது பாத்தீங்கன்னா நாலு பர்சன்டேஜ். இந்த நாலு பர்சன்டேஜ் நம்ம ரெண்டு வருஷமா கஷ்டப்பட்டு தொட முடியாம இருக்கும். இந்த பர்சன்டேஜ் நம்ம தொட்டுட்டோம்னா நம்மளோட இந்தியா ருப்பியோட மதிப்பு எங்கேயோ போயிடுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா பொருளாதாரம், அதாவது எக்கனாமிக் குரோத். நம்ம இந்தியா பாத்தீங்கன்னா ரொம்ப பத்தாவது இடத்துல இருக்குங்க எக்கனாமிக் growth. மொதல் இடத்துல பார்த்தீங்கன்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ், சைனா இந்த மாதிரி நாடுகள் தான் பார்த்தீங்கன்னா மொதல் ரெண்டு இடம், ஜெர்மனி இந்த மாதிரி நாடுகள் தான் பிடிச்சிருக்கு. நம்ம இந்தியா பார்த்தீங்கன்னா பத்தாவது இடத்துல இருக்கு இப்ப நீ பொருளாதாரத்துல. ஸோ இந்த பொருளாதாரத்துல நம்ம இன்னமும் குரோத் ஆனோம்னா, இன்னமும் நம்ம வளர்ச்சி அடைஞ்சோம்னா கண்டிப்பா வந்து நம்ம அந்த கட்டுப்படுத்தலாங்க. இந்திய ரூபாயோட மதிப்போட இதை பார்த்தீங்கன்னா உயர்த்தலாம். ஸோ இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி. பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி வேணா இருக்குங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா மூணு தடவை வந்து நம்ம பிஜேபி பார்த்தீங்கன்னா ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. ஸோ ஸோ இந்த கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா அதே ஸ்டேபிளாக தான் போயிட்டு இருக்கு. ஸோ பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி நம்ம நாட்டில் இருக்கு. ஸோ அந்த பாயிண்ட்னால கண்டிப்பா இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து கூட்டலாம். அடுத்து பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் டிரான்ஸ்பரன்சி. பொலிட்டிக்கல் டிரான்ஸ்பரன்சின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில நாட்டுல நடக்கிற விஷயங்கள்லாம் தெரியணும் அடுத்த நாட்டுக்கு. அதாவது எந்தெந்த விஷயங்கள்லாம் நம்ம வாங்குறோம், எந்தெந்த விஷயங்கள்லாம் வாங்கவில்லை, எதுக்கெல்லாம் நம்ம செலவு பண்றோம், எதுக்கெல்லாம் வந்து நம்ம ப்ராஃபிட் பார்க்குறோம், இந்த விஷயம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்த நாட்டுக்கு தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சைனா எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சைனால என்ன நடக்குதுன்னே எவனுக்கும் தெரியாது. பட் சைனா ஆட்டோமேட்டிக்கா வந்து ஒரு வல்லரசு நாடு, ஸோ அவனுக்கு பிரச்சனையே கிடையாது. நம்ம மாதிரி வளர்ந்து வரும் நாடெல்லாம் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரன்சி இருக்கணுங்க. அப்பதான் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல இருக்கிற இன்வெஸ்டர்ஸ் வந்து நம்ம நாட்டுல இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு நம்ம நாட்டோட வளர்ச்சிக்கு அவங்களும் பங்காற்றுறாங்க. ஸோ இது மூலமா பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து கூடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அட்மாஸ்பியர். அதாவது வந்து பிஸ்னஸ் வெளியில இருந்து வர கம்பெனிஸ், ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ்லாம் வந்து பிஸ்னஸ் பண்றதுக்கான ஒரு என்விரான்மெண்ட் நமக்கு அமையணும். அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட். அதாவது நம்மளோட ஏற்றுமதி தான் பார்த்தீங்கன்னா அதிகமா இருக்கும். இறக்குமதி வந்து அதிகமா இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டோட ரூபாயோட மதிப்பு பார்த்தீங்கன்னா கம்மியாகிட்டே தாங்க இருக்கும். நம்மளோட ஏற்றுமதி, நம்மளோட எக்ஸ்போர்ட் வந்து எப்ப அதிகமாகுதோ அப்பதான் நம்ம நாட்டோட ரூபாயோட மதிப்பு வந்து கூடும். இது ஒரு பாயிண்ட்டுங்க. ஸோ எக்ஸ்போர்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். அடுத்து இந்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான பாயிண்ட், இன்ட்ரெஸ்ட் ரேட்டை இன்க்ரீஸ் பண்றது. நான் சொன்ன மாதிரியே இன்ட்ரெஸ்ட் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணாதான் பல ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் வந்து நம்ம இந்தியாவில வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய ருப்பியோட மதிப்பை வந்து ஈஸியா அதோட மதிப்பை வந்து ஈஸியா கூட்டலாங்க. இவ்வளவும் பண்ணியும் சில எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸஸ் வந்து இந்த ரூபாயோட மதிப்பை கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த உக்ரைன் ரஷ்யா வாரு இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் பாலஸ்தீன் வார் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரூபாயோட மதிப்பு வந்து கம்மியாக தாங்க செய்யும். பட் நம்ம எக்ஸ்போர்ட்லாம் அதிகமாக நம்ம பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெரிய லெவலில் வந்து மாறாது அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஸோ முக்கியமாக இந்த வீடியோ மூலமாக நம்ம என்ன பேசணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜிடிபியோட குரோத் வந்து ரொம்ப கம்மியாயிருச்சுங்க. சிக்ஸ் பாயிண்ட் டூலேருந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் வந்து ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பண்ற ஸ்பெண்டிங்கு, இன்ஃப்ளேஷன், இந்த ரெண்டுத்தின் காரணமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஜிடிபி ரேட்டு கம்மியாயிடுச்சு. ஜிடிபி ரேட்டு கம்மியாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம இந்தியாவோட எக்கனாமிக் குரோத்தும் பார்த்தீங்கன்னா கம்மியாக ஆரம்பிச்சிடும். முக்கியமா பார்த்தீங்கன்னா டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு வந்து கம்மியாகிட்டே வருதுங்க. ஸோ நான் சொன்ன இந்த பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட்ஸ் வந்து ஃபாலோ பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட இந்தியா ரூபாயோட மதிப்பு வந்து கண்டிப்பாக ஒரு ஹையர் ரேட்ல இருக்கும். ஸோ இதுதான் இந்த வீடியோவோட சாராம்சம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நிறைய விஷயங்கள், நிறைய பொருளாதாரம், நம்ம இந்திய பொருளாதாரத்தோட நிலைமை என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஸோ இதே மாதிரி வேற ஏதாவது முக்கியமான நம்ம நாட்டுக்கு தேவையானது, இல்லை உங்க வீட்டுக்கு தேவையானது, இல்லை உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் வந்து கண்டிப்பாக நம்ம சேனல்ல பேசிக்கிட்டு இருக்கோம் நம்ம வீடியோ மூலமா. ஸோ தொடர்ந்து ஆதரிங்க நம்ம சேனலை, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. முக்கியமாக உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் ஒரு விஷயம்லாம் பேசிக்கிட்டு இருக்கான் இவன், ஒருத்தன் கூவிட்டு இருக்கான் நம்ம நாட்டில், தயவு செய்து இவனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ நாளைக்கு இதே மாதிரி வேற ஏதாவது ஒரு வீடியோட்ட வீடியோவுடன் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் மோகன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் M B C channel. நன்றி, வணக்கம்.